எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள். தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்திலே விசேட உரையொன்றை ஆற்றியிருந்தார். எந்த வகையிலும் ஒரு நம்பிக்கை கொடுப்பதாக இல்லை. அவர் நாட்டை பொருளாதாரத்தில் இருந்த வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்து முன்னோக்கி கொண்டு செல்வதாக உருவகப்படுத்துகின்ற கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு உபாயமாகத்தான் அவர் அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாரே தவிர நாட்டை ஒரு முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்வதற்கான ஈடுபட்டிருக்கிறாரா என்பது தொடர்பில் ஒரு வலுவான கேள்வி இருக்கின்றது. இந்த நாட்டிலே 75 வருடங்களாக புரியோடி போயிருக்கின்ற, தீர்க்கப்படாமல் இருக்கின்ற இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாகவும், அவர் 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவிலே அவர் பதவியை பொறுப்பேற்றிருந்தாலும் கூட இன்று கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நெருங்குகின்ற நிலைமையிலே இன்று வரைக்கும் அவர் இந்த இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கான காத்திரமான நடவடிக்கைகள் எதனையுமே அவர் முன்னெடுத்திருக்கவில்லை. ஒற்றையாட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற செயல்பாடுகளை ஒருபுறம் முன்னெடுத்து கொண்டு, மறுபுறம் அதே தலைவர்களை வைத்துக்கொண்டு தானேதோ இந்த நாட்டை ஐக்கியமான பாதையிலே கொண்டு செல்வதான ஒரு தோற்றப்பாட்டை காட்டி சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து நிதியுதவியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த தரப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றாரே தவிர ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் இதனையும் முன்னெடுத்திருக்கவில்லை. இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவராக இருக்கின்ற காரணத்தினாலே சீனாவை கட்டுப்படுத்தி இந்திய மேற்கு நலன்களை பேணுவதற்கு இவர் கண்ணை மூடிக்கொண்டு உதவுகின்ற காரணத்தினாலும் அந்த தரப்புகள் இவரை எப்படியாவது தலைகீழாக நின்றேனும் மீண்டும் வெற்றி பெறச் செய்துவிட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கின்றார்கள். இந்த ராஜபக்சேக்கள் வாலை சுருட்டி கொண்டு அடங்கி ஒடுங்கி உங்களுக்கு பின்னால் நின்று கொண்டு உங்களுடைய அத்தனை முயற்சிகளுக்கும் ஒத்துழைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அதே மாதிரியான ஒரு ஒத்துழைப்பை இந்த இனப்பிரச்சினை தீர்வு விடயத்திலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய உரை என்பது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமான ஒரு உரை. இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக ஒரு வார்த்தை கூட வந்து அவர் பேசியிருக்கவில்லை. பொய்யும் புரட்டும் ஏமாற்றுக்களும் தான் அவருடைய உரையிலே எஞ்சியிருக்கிறது என்பதை இந்த இடத்திலே சிங்கள மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.